வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் லோகி. மீண்டும் இன்னொரு காணொலியோட உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய காணொளி வந்து மிக சுவாரஸ்யமான ஒரு காணொளி. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ நீங்கள் எங்களுடைய காணொலியை பார்க்கலாம். இன்றைய காணொளி வந்து என்னன்னு சொன்னால், நிறைய ஆண்டு காலங்களுக்கு பிறகு நான் ஒரு தெரு நாடகம் பார்த்தேன். நான் அதுவும் வந்து இந்த டொபிக் பற்றி கதைச்சது வந்து இன்னும் நல்லா இருந்தது. அது சம்பந்தமான ஒரு காணொலியை தான் நீங்க பார்க்க போறீங்க. எங்களுடைய பனை மரத்தின் முக்கியத்துவத்தையும் பனை மரத்தின் பற்றியும் எங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துகிற முகமாக இந்த தெருநாடகம் அமைஞ்சது. அதைத்தான் நாங்கள் காணொலியில் பார்க்கவும் போய் இப்போ நாங்கள் போய் அந்த நாடகத்தை பார்த்துட்டு வருவோம்.
செம்முகம் ஆற்றிய குழு கலைஞர்கள் வழங்குகின்ற மனங்களில் ஓர் மரம் தெருவழி ஆற்றுகை.
உற்றோரே உறவோரே பெற்றோரே பெரியோரே வணக்கம்.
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 சின்னதாய் ஒரு கதையை சில நிமிஷம் உங்களோட கதைக்க போறோம்.
ம், கதைச்சு பேசி பார்த்து சிரிக்க இப்ப எங்க நேரம்?
அதுதான் விளம்பரம் போல சட்டன்னு சொன்னா கேப்ப.
சட்டன்னு சொல்றதா இருந்தா உடுப்புக்களை இழந்தா மனுஷர் அம்மனம், மரத்தை இழந்தா மண் அம்மனம்.
அடிச்சு சொன்னியல் அருமையா.
அடிச்சு சொன்னா தானே எங்கண்டையாக்கள் கேப்பினோம்.
அதுதான்.
ஓ, எங்கள் பனைமரம் எங்கள் வாழ்வின் துணைமரம்.
எங்கள் வாழ்வின் துணை மரம்.
ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம்.
ஆதியிலே தோன்றிய பனைமரம் அது அன்று முதல் இன்று மகள் துணை மரம்.
பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணை மரம்.
பாட்டன் பூட்டன் எங்கள் எல்லாம் வாழ வைத்த பனைமரம் எங்களுக்கு துணை மரம்.
விதை போட்டு நாங்கள் அங்கு வளர்த்ததில்லை. விதை போட்டு நாங்கள் அங்கும் வளர்த்ததில்லை. தண்ணீர் விட்டு உரம் போட்டு காத்ததில்லை. தண்ணீர் விட்டு உரம் போட்டு காத்ததில்லை. எங்கள் மண்ணை காக்கும் பனை மரம்தான் எங்கள் வாழ்வின் துணை மரம்தான். எங்கள் மண்ணை காக்கும் பனை மரம்தான் எங்கள் வாழ்வின் துணை மரம்தான்.
உண்மைதான், எங்கள் மண்ணின் அதிசயம்தான் பனை மரம். பனைமரம் நிற்கிற நாடெல்லாம் வளமிக்க நாடு.
ஆனா நாங்கள் அந்த வளத்தை பாதுகாக்கிறோமா?
நாங்கள் அந்த வளத்தை சேமிக்கின்றோமா?
உண்மைதான், உண்மைதான். எங்கள் மண்ணின் அமிர்தம் தரும் கற்பக தரு இது.
ஆ, அந்த அமிர்தம் தரும் கற்பக தரு, அந்த அட்சய பாத்திரம் அதோ வருகிறார்.
அதோ வருகிறார்,
அதோ வருகிறார்,
அதோ வருகிறார்,
கற்பக தரு
அதோ வருகிறார்.
மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள். மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் மகள் கற்பகத்தாய் வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் மகள் கற்பகத்தாய் வருகிறாள். மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் மகள் கற்பகத்தாய் வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் மகள் கற்பகத்தாய் வருகிறாள். மண்ணின் மகள் வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் மக்கள் கற்பகத்தாய் வருகிறாள். எங்கள் மண்ணை காக்கும் மக்கள் கற்பகத்தாய் வருகிறாள்.
உங்கள் தாய் கற்பகத்தரு நான் தான். நீ தவள தடுக்கு, நீ எழுதி படிக்க ஏடு, கொட்டாமல் நீ உண்ண பெட்டி, படுக்க பாய், இருக்க வீடு, எரிக்க கொக்காரை, மனம் நிறைய சிற்றுண்டி, தலைக்கு தொப்பி, தண்ணீர் வார்க்க பட்டை, தித்திப்பாய் பூரா, திகட்டாத கள், நீ நூறு வயது வாழ ஆரோக்கியம். இவை அனைத்தையும் தரும் என்னை தெரிகிறதா?
அறிவோம் தாயே, அறிவோம்.
அம்மா தாயே, நீ மண்ணை காத்தாய், எங்களையும் காத்தாய்.
தாயே, எங்கள் வளங்களை காத்தாய் நீ. ஆனால் உன்னை காக்க நாங்கள் போராடுகின்றோம்.
ஓ, உன்னை காக்க போராடுகின்றோம்.
உன்னை காக்க நாங்கள் போராடுகின்றோம்.
யார் என்ன சொன்னாலும் என்னென்ன ஆனாலும் எமக்கு தேவை லாபம் தான். யார் என்ன சொன்னாலும் என்னென்ன ஆனாலும் எமக்கு தேவை லாபம் தான். யார் என்ன சொன்னாலும் என்னென்ன ஆனாலும் எமக்கு தேவை லாபம் தான். யார் என்ன சொன்னாலும் என்னென்ன ஆனாலும் எமக்கு தேவை லாபம் தான். எதையும் யோசிக்க மாட்டோம் நாம், எதையும் யோசிக்க மாட்டோம் நாம். வெட்டுறத வெட்டுவோம், வெட்டுறத வெட்டுவோம்.
அள்ளுறத அள்ளுவோம், ஓம் அள்ளுறத அள்ளுவோம்.
கொள்ளை லாபம் தான் நமக்கு, கொள்ளை லாபம் தான் நமக்கு, கொள்ளை லாபம் தான் நமக்கு, கொள்ளை லாபம் தான் நமக்கு.
வாங்கினதும் வாங்கினோம். ஓ, வெறுங்காணி இல்ல, பனங்காணி.
ஓமோ, பணம் தார காணி.
ஓ ஓ, ஓ, ஓ.
தரிச்சு அடிச்சு வித்தமண்டா அவ்வளவும் கொள்ள லாபம் தான்.
ஆ? இங்க போமிட்டெல்லாம் வெறும் போமாலிட்டி தான். வா தொடங்குவோம். ஆ.
காலங்காலமா பொன் முட்டை இட்ட வாத்த ஒரு முட்டைக்காக வெட்டி கொண்ட கதைதான் இது.
பாமரனா இருந்து பயன் பெற்றவனும் பனைமரத்தை மறந்துட்டான்.
பட்டத்துக்காக ஆய்வு செய்தவனும் பனைமரத்தை மறந்துட்டான்.
பனைமரத்திலிருந்து வளங்களை பெற, பனைமரத்தை காக்க உங்களுக்கு ஏராளம் வழிமுறைகள் இருக்குது.
ஓ, பனங்கிழங்கு, ஒடியல், பினாட்டு இப்படி பனம் உணவுகளை உண்டு ஆரோக்கியமாக வாழுகின்ற ஏராளமான மனிதர்கள் எங்கள் மத்தியில உண்டு.
எங்கட பிரதேசத்தின் முக்கியமான ஒரு அடையாளம், அதை நாங்க அழிய விடலாமா?
பனை மரத்தை சின்னத்தில மட்டும் வைத்தா போதாது, எங்கட எண்ணத்திலையும் வளர்க்க வேணும்.
ஓ, எங்கட எண்ணத்திலையும் வளர்க்க வேண்டும். பனையை காப்போம், பலன்கள் பயபெறுவோம்.
ஆதியிலே தோன்றிய பனை மரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். ஆதியிலே தோன்றிய பனை மரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். ஆதியிலே தோன்றிய பனை மரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். ஆதியிலே தோன்றிய பனை மரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். தானே தன்னானே தன தானே தன்னானே தானே தன்னானே தன தானே தன்னானே தானே தன்னானே தன தானே தன்னானே ஆதியிலே தோன்றிய பனை மரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். ஆதியிலே தோன்றிய பனை மரம் அது அன்று முதல் இன்று மங்கள் துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். பாட்டன் பூட்டன் மக்கள் எல்லாம் வாழ வைத்த பனை மரம் எங்களுக்கு துணை மரம். நன்றி. சமூக மாற்றிய குழு கலைஞர்கள் வழங்கிய மனங்களில் ஓர் மரம் ஆற்றிய கண்டுகளித்தீர்கள்.